Hi friends, Pandian store serial அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனி வரப்போகிற சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மீனா பார்த்தீங்கன்னா சக்திவேலோட பில்டிங்கை இடிக்கிறதுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ கண்டிப்பாக அதை நம்ம பண்ணி தான் ஆகணும். அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம நம்ம கவர்மெண்ட் பில்டிங் கட்டுறதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களும் வந்து அதுக்கான வேலை வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து சக்திவேலுக்கு தெரிய வருது. வீட்டில் பெரிய ஒரு ரகலையே நடக்குது. முத்துவேல் இருந்துட்டு, இங்கே பாரு, அதனால நமக்கு பெருசாக நஷ்டம் எதுவும் கிடையாது, அது அதை இடித்து தள்ளிட்டு பிரச்சனையை முடிச்சு விட்டுடு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே, அப்படி இடிச்சு விட்டுட்டா பாண்டியன் குடும்பத்துக்கும் நமக்கும் இருக்கிற பகை என்ன ஆகுறது, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட நான் தோற்று போய் நிற்கணுமா அப்படின்றாங்க. இதில் தோற்று போகிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த பொண்ணு என்ன நம்ம கிட்ட பர்சனலாக வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணி தோற்று போக போகிறோமா? அப்படிலாம் இல்லை. ஆக்கிரமிப்பில் இருக்கிற பில்டிங்கை இடிக்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற அந்த பொண்ணு அந்த வேலையை செய்யுது. நம்ம ஏன் அதை அது பிரச்சனையில் மாட்டி விடணும், தேவையில்லாமல் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி. நம்மளால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா சந்தோஷமாக வந்துட்டு போகட்டுமே அப்படின்றாங்க. இங்கே பாரு சக்தி, நான் சொல்கிறத கேளு, தயவு செஞ்சு அந்த விஷயத்தை விட்டுடு, நாங்களே இடிச்சு விடுறோம்னு சொல்லி போய் சொல்லிட்டு வந்துடு அப்படின்னு சொல்கிறாங்க. யார்கிட்ட? அந்த பொண்ணுக்கிட்டியான்னு. நீங்கள் ஆஃபீஸில் சொல்லிட்டு வாடா, அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே, நான் பில்டிங் இடிக்கிறதுக்கு விடவே மாட்டேன் அப்படின்றாங்க. அப்போது முத்து வந்து கோவம் வந்து சக்தி கிட்ட ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க, இங்கே பாரு, இதில் நீ எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு. வர வர நீங்கள் அந்த வீட்டுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு எதுவும் சரியாக படலைண்ணே அப்படின்றாங்க. உடனே கோவம் வந்துடுது முத்துவேலுக்கு. சொன்னால் சொன்னது தான், இதில் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான் அப்படின்றாங்க. இல்லைண்ணே, என்னால் முடியாது, நான் பில்டிங்கை இடிக்கவும் மாட்டேன், இடிக்க வந்தாங்கன்னா பிரச்சனை பண்ணவும் மா பிரச்சனை பண்ணாமல் இருக்கவும் மாட்டேன், அந்த பொண்ணை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுத்துடுறாரு முத்துவேல். சக்திக்கு அவமானமாக போயிடுது. என்ன நீங்கள் ஆவுன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, தம்பிங்கிறதுனாலயா திருப்பி கையை நீட்ட மாட்டேங்கிற தைரியமா அப்படின்னு கேட்கவும், டேய் என்னடா பேசுகிற சக்தி அப்படின்றாங்க அப்பத்தா. அப்போது யாரும் எதுவும் பேசக்கூடாது, என் விஷயத்தில் யாரும் தலையிடவும் கூடாது, இந்த பில்டிங் இடிக்கிற விஷயத்தில் என்னை எதுவும் கேட்காதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போது நம்ம சக்தி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் போய் பேசி பார்க்குறாரு. எவ்வளோ பணம் வேணால் கொடுக்குறேன், ஆஃபீஸில் இருக்கிற மீனாவை தவிர மற்ற எல்லார்கிட்டையும் பேசி கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. இதில் மீனா மேடம் சைன் பண்ணுறது தான் செல்லுபடி ஆகும், அவங்க ஒத்துக்கிட்டா மட்டும்தான் உங்கள் பில்டிங் இடிக்காமல் இருப்பாங்க, இல்லாட்டினா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என் பில்டிங்கை இடிக்கிறதுக்கு யாராவது அங்கே வந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளெல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும். ஆஃப்டர் ஆல் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் அப்படின்னு. ஆஃப்டர் ஆல் கவர்மெண்ட் ஸ்டாஃபா? நான் மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்து இருக்கேன், நான் ஆஃப்டர் ஆலாவே கூட இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் என் வேலையை நான் செய்வேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நீ அந்த பில்டிங்கை இடிக்கக்கூடாது, அதுக்கு நீ எவ்வளோ பணம் வேணாலும் தூக்கி போடுற, எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தூக்கி போடுறதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் ஒன்றும் உங்கள் வீட்டு நாய் கிடையாது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்போது நீ பில்டிங் இடித்து தான் திருவியா அப்படின்றாங்க. அஃப்கோர்ஸ் நான் அதில் அதுலேருந்து கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகலை, சேஞ்ச் ஆகுற மாதிரி ஐடியாவும் இல்லை, நான் கவர்மெண்ட் சர்வெண்ட், உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அவங்க பாட்டுக்கு என்னோட ஆஃபீஸ் டைம் முடிஞ்சு நான் கிளம்புறேன்னு கிளம்பி போயிடுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல இவங்களுக்கு, பயங்கர கோவத்தில் இருக்காங்க. ஆஃபீஸில் இருக்கிற யாருமே பணத்தை வாங்கிக்கிட்டு சக்திக்கு சப்போர்ட் பண்ண தயாராக இல்லை.
தயாராக இருக்காங்க. பட் மீனாவை மீறி எதுவும் பண்ண முடியாது, இதில் ஸ்ட்ராங், அது ஃபைனல் டெசிஷன் மீனாவோடது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டாங்க. இப்போது ஒரு வேளை மீனாவுக்கு வந்த ஆர்டர் வேற மாதிரி, அந்த பில்டிங்கை இடிக்க வேண்டாம் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி மேலிடத்துலேருந்து இவளுக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னா அவள் அதை கேட்டு தானே ஆகணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அது கவர்மெண்ட் கூட்டுறவு பில்டிங் கட்டுறதுக்காக பிளான் பண்ணி வச்சுருக்காங்க, அதனால நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சக்திவேலுக்கு நம்ம இந்த விஷயத்தில் தோத்தே போகக்கூடாது, அதுவும் போயும் போயும் பாண்டியன் குடும்பத்து மருமக முன்னாடி அப்படின்னு சொல்லி அந்த ஈகோவிலேயே அவர் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போது வீட்டுக்கு வந்து மீனா ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது பாண்டியன் வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது மீனா சொல்லிடுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எதிர்த்த வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்கன்னு ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லாம் இதில் எதுவும் மூவ் பண்ண மாட்றாங்க, அதே மாதிரி செல்வாக்குள்ள ஆள் பணம் லஞ்சம் அப்படின்னு எல்லாருமே கை கை நீட்ட ஆரம்பிச்சிட்டாங்க மாமா அப்படின்ட்டு. வேண்டாம்ப்பா, அந்த மாதிரி ஒரு தப்பை மட்டும் நீ பண்ணிடாதேன்னு. இல்லை மாமா, நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், எங்கள் அப்பாவும் எனக்கு அப்படி சொல்லிக் கொடுக்கல, நீங்களும் அந்த மாதிரி எனக்கு முன்னுதாரணமாக இல்லை, அதனால தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நான் அதை பண்ண மாட்டேன், நம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மாவும் அப்பாவும் வராங்க. அவங்க வரும்போது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. மீனா கண் கலங்கிட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நீங்கள் என்ன இவ்வளோதான் தண்ணி தெளித்து விட்டுட்டீங்க, என்னை பார்க்க வரமாட்டீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நான் எங்கே போக போகிறேன், அதான் நல்ல குடும்பத்தில் வாக்கப்பட்டிருக்கே, என்னதான் நீயா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நல்ல மாப்பிள்ளை நல்ல குடும்பம், நான் வந்து தேடி கல்யாணம் பண்ணி வச்சுருந்தா கூட இப்படி ஒரு குடும்பம் அமைஞ்சிருக்குமான்னு தெரியல அப்படின்னு மனசார சொல்கிறாரு ரவி. அப்போது நம்ம கலை இருந்துட்டு சரி எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு அவங்க வாங்கிட்டு வந்த பழம் அந்த ஸ்வீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து கோமதி கிட்ட கொடுத்து எடுத்துகிட்டு போய் உள்ளே வைங்கன்னு சொல்கிறாங்க. என்னங்க இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் அப்படின்ட்டு. ஃபார்மாலிட்டிஸில் ஃபஸ்ட்டு டைம் பொண்ணை பார்க்க சம்மந்தி வீட்டுக்கு வரோம், ஏதாவது வாங்கிட்டு வரணும்ல, அதனால தான் நான் எங்களால் வேறு எதுவும் பிளான் பண்ணி வாங்கிட்டு வரலை, திடீர்னு தோணுச்சு அப்படியே கிளம்பி வந்துட்டோம், வர வழியில தான் வாங்கிட்டு வந்தோம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து டே பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சத்தம் கேட்குது. என்னாச்சு அப்படின்னு. அவங்க அப்படிதான் கத்திக்கிட்டு கிடப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப மான கெட்டவனை வெளியே வாடா அப்படின்லாம் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போது என்னது என்னன்னு பாருங்க அப்படின்ட்டு சம்மந்தி வந்துட்டு இருக்கிற நேரமாக பார்த்து இவங்க ஏன் இப்படி நாரணும் அப்படின்னு மீனாவுக்குமே அப்பா முன்னாடி இப்படி பேசுனாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வருமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சக்திவேல் இருந்துட்டு வெளியே வாடா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறதுனால சரி என்னன்னு தான் பார்ப்போமே அப்படின்னு பாண்டியன் வெளியே போகிறாரு. அப்படியே ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தராக போகிறாங்க. அப்பா நீங்கள் இங்கேயே இருங்கப்பா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. வாமா என்னாச்சுன்னு பார்ப்போம், நம்ம குடும்பம்னு ஆயிடுச்சு, ஏதோ பிரச்சனை, அதனால தானே அவங்க அப்படி கூப்பிட்டுட்டு இருக்காங்க, எதிர்த்த வீட்டுக்கும் பாண்டியனுக்கும் செட் ஆகாதுன்னு ஏற்கனவே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் வெளியே போய் நிற்கும்போது ஓ நீங்களும் அங்கே தான் இருக்கிறீங்களா, வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்கு வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம் வணக்கம் அப்படின்ட்டு. சார் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆஃபீஸரு, இங்கே பாருங்க உங்கள் பொண்ணு என்னை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், என் பில்டிங்கை இடிக்கிறதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கா, இன்னைக்கு பில்டிங்கை இடிக்கிறதா பேசிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியாக படலை, உங்கள் பொண்ணுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. அப்போது மீனா வந்து என்ன விஷயமோ அதை சொல்கிறாங்க. தேவையில்லாமல் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் இடத்த அப்படின்ற மாதிரி. அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அது இடிச்சு தான் ஆகணும், அது வேறு ஆப்ஷனே கிடையாது, நீங்கள் பேசாமல் வேற எங்கேயாவது பார்த்துக்கோங்க அந்த கடையை அப்படின்ட்டு. அது எப்படி முடியும், என்ன நீங்களும் உங்கள் பொண்ணு மாதிரியே பேசுகிறீங்க, எவ்வளோ பணம் வேணாலும் வாங்கிக்கோங்க, என் கடையை இடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. லஞ்சம் கொடுக்குறேன்னு ஓப்பனாக சொல்கிறீங்க, அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு. யார்கிட்ட பேசுகிறீங்கன்னு தெரியுதா அப்படின்றாங்க. நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதா, தாசில்தார்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு. உடனே கோவம் வந்துடுது சக்திக்கு. முத்து வெளியே வராரு. நான் தான் அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சக்தியை வந்து கன்னத்தில் பல்லாருன்னு திரும்பவும் ஒரு அறை அறையிறாரு. உடனே சக்தி கோவம் வந்துடுது. அண்ணே இதில் நீ தலையிடாத அப்படின்றாங்க. போடா உள்ளன்னு சொன்னேன்ட்டு. முடியாதுண்ணே நான் பேசி தான் தீருவேன் அப்படின்னு. அதுக்கு மேலே உன் இஷ்டம், இது இவனுக்கும் அதாவது இந்த விஷயத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு முத்து உள்ளே போயிடுறாரு. ஏன்னா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, என்னோட வேலையை செய்ய விடாமல் பர்சனலாக வீட்லேயும் வந்து பிரச்சனை பண்ணுறீங்கன்னு ஒரு கேஸ் கொடுத்தேன்னா நீங்கள் ஒட்டுமொத்த குடும்பமாக ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஓ அந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சா, உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து பயங்கரமாக ஏறிக்கிட்டு வராரு சண்டைக்கு. அப்போது நம்ம ரவி சொல்கிறாரு, இங்கே பாரு, என் பொண்ணுன்னு இல்லை, அந்த இடத்துல வேறு யாராக இருந்தாலும் அவங்க வேலையை செய்ய விடாமல் நீ பிரச்சனை பண்ணியனா கண்டிப்பாக நீ ஜெயிலுக்கு போகிறது உறுதி அப்படின்னு சொல்கிறாரு. என்னதான் பிரச்சனை அப்படின்ட்டு நம்ம பாண்டியன் கேட்குறாங்க. இதுதான் அப்படின்ட்டு. அப்போது இதுக்கு சொல்யூஷனே கிடையாதா, அந்த பில்டிங்கை ஒதுக்கி விட முடியாதா அப்படின்னு. சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, சொந்த பில்டிங்காக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாங்க, கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாவது ரூல்ஸ் போட்டாங்கன்னா அதை கன்வே பண்ணி மூவ் பண்ணுறது தான் மீனா செஞ்சிட்ருக்கிற வேலை. கவர்மெண்ட் வேலைக்கு போனாலும் ஒரு ரூபா கூட கை நீட்டி லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்த்துருக்கேன் என் பொண்ணை. அவள் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறா அப்படின்னா அதுக்கு என்னோட செல்வாக்கும் தான் காரணம். நான் எப்படி இருக்கேன்றது தான் முக்கியம். அதே மாதிரி தான் நான் இப்போ ஒரு பத்து லட்ச ரூபாய் லஞ்சம் கொடுக்கறதுக்கு கூட நான் தயாராக இருக்கேன். ஆனால் இது வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்கினதா சரித்திரமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, லஞ்சம் கொடுக்கறது தப்பு இல்லை, வாங்குறது தப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்படி இல்லை, நம்ம காரியத்துக்கு ஒரு சில அதிகாரிகள் அப்படி இருக்கிறாங்க. அந்த மாதிரி அதிகாரிகளை நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னா கொடுக்கலாம், பட் நாங்கள் தான் வாங்க தயாராக இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு அப்படின்னு வாங்கிக்கிட்டு அதை விட சொல்லுங்க அப்படின்றாங்க. இல்லைங்க அதெல்லாம் முடியாது, நாங்கள் ஒரு கொள்கையோடு இருக்கோன்னு. என்ன மண்ணாங்கட்டி கொள்கை அப்படின்னு சக்திவேல் பேசுகிறாரு. யோ, இதுக்கு மேலே நீ பேசினேன்னா நான் என் பொண்ணு சொன்னா நான் செஞ்சிருவேன், தாசில்தாருங்கிற முறையில் சொல்கிறேன், இந்த விஷயத்தில் நீ தலையிடாமல் விலகி போகிறது தான் உனக்கு நல்லது, இல்லாட்டினா கம்மி வ கம்பி எண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டுட்டு எல்லாரும் வாங்க சம்மந்தி உள்ளே போகலாம் அப்படின்னு பாண்டியன் எல்லாரையும் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஓ, எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களோ, இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒரு நாள் நீ குடும்பத்தோட தலை குனிஞ்சு நிப்பையா, அதை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம சக்திவேல் சவால் விட்டுட்டு இருக்காரு. அதை அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உள்ளே போயிடுறாங்க.
இப்போவே மூவ் பண்ணணும், அவள் கல்யாணம் வரைக்கும் ஏன்டா வெயிட் பண்ணணும், அரசி காலேஜ் டெய்லி போயிட்டு தானே வந்துக்கிட்டு இருக்கா, யாரோ ஒருத்தர் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வராங்க, நீ ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி அவளை காலேஜ்லேருந்து இடையில வெளியே வர வச்சு அவளை கடத்துடா, அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சக்திவேல் வந்து குமார் கிட்ட சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.